வணக்கம் நேர்களே, ரெண்டாம் தேதி பதினோராம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சனிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இருந்தாலும் பிறர் விடயங்களை தலையிடாதீர்கள். பொறுமைக்கு மேல் சோதனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனினும் பொறுமையோடு இருந்தீர்களானால் எல்லாம் வெற்றியாக மாறும். இடபராசி நேர்களே, திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். புதிய வாய்ப்புகள் உருவாகும். மிதுனராசி நேர்களே, உங்களை பற்றி வீண் வதந்திகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். எடுத்த முடிவில் தெளிவாக இருங்கள். நிச்சயம் வெற்றி காண்பீர்கள். கடகராசி நேர்களே, உடல் ரீதியில் கவனம் தேவை. குடும்பத்தில் வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாக்குவாதங்கள் ஈடுபடுவதை தவிர்த்து விடுங்கள். பொறுமை நிதானம் அவசியம். இறை வழிபாட்டால் ஈடுபட்டால் எல்லாம் நன்மையாக முடியும். சிம்மராசி நேர்களே, நீங்கள் நினைத்த விடயங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல் உருவாகும். தக்க சமயத்தில் உதவிகள் உங்களை வந்தடையும். நீண்டகால பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். கன்னிராசி நேர்களே, புகழ் செல்வாக்கு அதிகரிக்கும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். மனதைரியம் சிறந்து விலகும். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். துளாராசி நேர்களே, வீண் மனசோருக்கு இடம் கொடுக்காதீர்கள். திட்டமிட்ட செயலாற்றுங்கள். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். தெளிவாக இருப்பது நன்மை பயக்கும். விருச்சிக ராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். நிதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். பிறர் விடயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை பயக்கும். தனுசு ராசி நேர்களே, நிதானம் பொறுமை அவசியம். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். எனினும் தக்க சமயத்தில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் உங்கள் கரங்களை வந்தடையும். மகர ராசி நேர்களே, வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அவதானம் தேவை. தூரடத்து பிரயாணத்தின் போது அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். பாதிப்புக்கு இடமில்லை. கும்பராசி நேர்களே, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். சமூகத்தில் புகழ் செல்வாக்கு உயரும். மீனராசி நேர்களே, நினைத்த காரியங்களை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. தன்னம்பிக்கை அதிகரித்த நல்ல நாளாக இன்றைய நாள் தென்படுகிறது.